தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் திரு பெரியாழ்வார் அவர்கள் குழந்தை கண்ணனை பற்றி அன்னை யசோதா கூறுவது போல் பற்பல விதங்களில் மனதில் தோன்றிய எண்ணங்களை பாசுரமாக பாடியதை நாமும் பாடி கேட்டு மகிழ்ந்தோம். குழந்தை கண்ணனின் திரு அவதார சிறப்புகளான வண்ணமாடங்கள் என்ற தலைப்பிலும், சீதக்கடல் என்ற தலைப்பிலும், மாணிக்கங்கட்டி தாளப்பருவம் என்ற தலைப்பிலும், தன்முகத்து அம்புலி பருவம் என்ற தலைப்பிலும், உய்ய உலகு செங்கீரை பருவம் என்ற தலைப்பிலும், மாணிக்க கிண்கிணி சப்பாணி பருவம் என்ற தலைப்பிலும், குழந்தை கண்ணன் தளர்நடை நடத்தல் தொடர் சங்கிலியை என்ற பருவத்திலும் கேட்டும் பாடியும் மகிழ்ந்து கண்ணனின் அருளை பெற்று வருகிறோம். இனி 8ஆம் திருமொழியில் குழந்தை கண்ணனின் சேட்டைகளைக் கண்டு மனம் மகிழ்ந்து அவனது தாய் அன்புடன் மடியில் அமர்ந்து தழுவிக்கொள்ள அழைப்பது போல் மனமுருகி பாசுரங்களை பாடியுள்ளார். அதுவே அச்சோ பருவம் என்ற தலைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அச்சோ என்பது ஆச்சரியத்தை குறிக்கும் ஒரு வியப்பு சொல்லாகும். குழந்தை பருவத்தில் தாயார் தன் குழந்தையை அரவணைத்து பாடும் தத்துவார்த்த பாடல்கள் உள்ளது போல் திரு பெரியாழ்வார் அவர்கள் குழந்தை கண்ணனை எண்ணி மனமுருக பாடியுள்ள பாசுரங்களை நாமும் பாடி குழந்தை கண்ணனின் அருளை பெற்று மகிழ்வோமாக. அன்பன் கவிநெஞ்சன் ராசகோபால். வணக்கம். பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறங்கட்டி, பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறங்கட்டி, தன்னியல் ஓசை சலன் சலன் என்றிட, பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறங்கட்டி, தன்னியல் ஓசை சலன் சலன் என்றிட, மின்னியல் மேகம் விரைந்து எதிர் வந்தார் போல், என்னிடை கோட்டர அச்சோ அச்சோ எம்பெருமான் வாராச்சோ அச்சோ. செங்கமலப்பூவில் தேனுண்ணும் வண்டேவோ செங்கமலப்பூவில் தேனுண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்குவில் வாழ்தண்டு சக்கரம் ஏந்திய சங்குவில் வாழ்தண்டு சக்கரம் ஏந்திய அங்கைகளாலே வந்தோச்சோ வச்சோ ஆரத்தழுவா வந்த அச்சோ அச்சோ ஆரத்தழுவா வந்த அச்சோ அச்சோ. பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமேநாகங் கிடந்த நற்பொய்கை புக்கு பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமேநாகங் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சன வண்ணனே அச்சோ வச்சோ ஆயர் பெருமானே அச்சோ வச்சோ. நாரிய சாந்தம் நமக்கு இறை நல்கென்ன நாரிய சாந்தம் நமக்கு இறை நல்கென்ன ஏறியவளும் திருவுடம்பிற்பூச நாரிய சாந்தம் நமக்கு இறை நல்கென்ன தேறியவளும் திருவுடம்பிற்பூச ஊறிய கூனினை உள்ளே ஒடுங்க ஊறிய கூனினை உள்ளே ஒடுங்க அன்று ஏற உருவினாய் அச்சோ அச்சோ எம்பெருமான் வாராச்சோ அச்சோ எம்பெருமான் வாராச்சோ அச்சோ. கழல் மன்னர் சூழக் கதிர் போல் விளங்கி கழல் மன்னர் சூழக் கதிர் போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்துன்னை நோக்கும் சுழலை பெரிதுடைத்து துச்சோதனனை சுழலை பெரிதுடைத்து துச்சோதனனை அழல விழித்தானே அச்சோ அச்சோ ஆழியங்கையனே அச்சோ அச்சோ ஆழியங்கையனே அச்சோ அச்சோ. போரொக்க பண்ணி பூமி புரை தீர்ப்பான் போரொக்க பண்ணி பூமி புரை தீர்ப்பான் தேரொக்க ஊர்ந்தாய் செழுந்தார் விசையற்காய் காருக்கும் மேனி கரும்பெருங்கண்ணனே காருக்கும் மேனி கரும்பெருங்கண்ணனே ஆரத்தழுவா வந்து அச்சோ அச்சோ ஆயர்கள் போரேரே அச்சோ அச்சோ ஆயர்கள் போரேரே அச்சோ அச்சோ. மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில், மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில் தக்கது இதனன்று தானும் விளக்கிய. மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில் தக்கது இதனன்று தானும் விளக்கிய. சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய, சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ சங்கமிடத்தானே அச்சோ அச்சோ சக்கர கையனே அச்சோ அச்சோ சங்கமிடத்தானே அச்சோ அச்சோ. என்னிது மாயம் என்னப்பன் அறிந்திலன், என்னிது மாயம் என்னப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவா என்ன. மன்னு நமூசியை வானில் சுழற்றிய, மன்னு நமூசியை வானில் சுழற்றிய மின்னு முடியானே அச்சோ அச்சோ மின்னு முடியானே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ மின்னு முடியானே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. கண்ட கடலும் மலையும் உலகேழும், கண்ட கடலும் மலையும் உலகேழும் முண்டத்து காற்றாமுகில் வண்ணாவோ. கண்ட கடலும் மலையும் உலகேழும் முண்டத்து காற்றாமுகில் வண்ணாவோ. என்று இண்டைச் சடைமுடி ஈசனிரண்டு கொள்ள என்று இண்டைச் சடை முடிசனிறக் கொள்ள மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ மார்பில் மருவனே அச்சோ அச்சோ. துண்ணிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட துண்ணிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான் மறை முற்றும் மறைந்திட பின் இவ்வுலகினில் பேரிருள் நீங்க அன்று அன்னம் அதனாலே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவென்று ஆட்சி உரைத்தன. நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவென்று ஆட்சி உரைத்தன. மச்சணி மாட புதுவை கோன்பட்டன் சொல் மச்சணி மாட புதுவை கோன்பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே. நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவென்று ஆட்சி உரைத்தன. மச்சணி மாட புதுவை கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே. பொன் செங்கமலம் பஞ்சவர் நாறிய கழல் போர் மிக்க என் இது கண்ட துண்ணிய நச்சுவார் வட்டு.